அனைவருக்கும் வணக்கம். இந்த 2 நாளாகவே Gukesh தெம்மராஜு, Gukesh தெம்மராஜு அப்படிங்கிற ஒரு நபர் தான் வந்து இணையத்தில் ஃபுல்லாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காரு. யூடியூப்பில் ஃபுல்லாக ட்ரெண்டிங் ஆகிருக்காரு. அப்படி இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் தான் வந்து சிங்கப்பூரில் செஸ் போட்டிகளில் முதலிடத்தை வென்றவரா. செஸ் போட்டிகளில் சிங்கப்பூரில் போய் சாம்பியனாக வந்து வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காங்க. அம்மா ஒரு பக்கம் எமோஷனல் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அப்பா ஒரு பக்கம் எமோஷனல் இன்டர்வியூ கொடுக்குறாரு. தமிழ்நாட்டை நான் வந்து இது பண்ணிட்டார், இவர் பண்ணிட்டார், இவர் வந்து தமிழ்நாட்டோட அந்த ஒரு என்னது தமிழ்நாட்டுடைய மானத்தை வந்து காப்பாற்றி பெரிய சாதனை பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டை வந்து உலக அரங்கு தெரிய வச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் Mkstalin என்ன பண்ணுறாருன்னா 5 கோடி ரூபா கொடுக்குறாரு. இந்த இதை பாருங்கள், குகேஷுக்கு ரூபாய் 5 கோடி அறிவித்த முதலமைச்சர் 5 கோடி ரூபா அறிவிச்சிருக்காரு. சரி, இதோட போச்சா? சரி, அப்போ இவன் தமிழன் தானே முதலமைச்சர். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தன் விடக்கூடாது, போயிட்டான் பாருங்கள், சிங்கப்பூர் வரையும் போயிட்டான் பாருங்கள். சிங்கப்பூர் போய் தமிழனோட வீரத்தையும் மானத்தையும் அவனோட அறிவு கூர்மையும் பார்த்தீங்களா நிலநிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க ஃபயரு. நம்ம முதலமைச்சர் 5 கோடி ரூபா டொனேஷன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரபாபு நாயுடு என்ன போடுறாரு அப்படின்னா போடுறாரு சந்திரபாபு நாயுடு ஒரு படத்தை போட்டு heartily congratulation to our very own Telugu boy. என்ன அது தெலுங்கு பாயா? என்ன அது தமிழன் அவன்? நான் ஒத்துக்க மாட்டேங்க. Gukesh தொம்மராஜு தமிழன். என்ன இந்த சந்திரபாபு நாயுடு என்ன தெலுங்கர்னு போட்டிருக்காரு? என்னையா அது? நம்ம எவனையாவது ஒருத்தன் வந்து ஒரு சில பேர் நம்ம தெலுங்குன்னு சொன்னோம்னா நம்மளை வந்து அடிப்பானுங்க. ஏய் நீ நாம் தமிழர் கட்சிக்காரனா, அது எப்படா சொல்லலாம் தமிழ்நாட்டை தமிழ் ஆடலான்னு, அதெல்லாம் தப்புடாம்பாங்க. ஆனால் ஒரு சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு Gukesh தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பையனை பார்த்து அவன் தெலுங்க அப்படின்னு சொல்லி போகிறாரு. என்ன பாருங்கள், to our very own Telugu. என்னங்க நடக்குதுங்க இது? தமிழ்நாட்டில் இப்படி வந்து யாராவது பேசலாமா? திராவிடன்னு போடணும், திராவிடன்னு போட்டிருக்கலாம். அது என்ன திராவிடம் இருக்கும்போது என்னையாது திராவிடன்னா அவன் தெலுங்குன்னு போடுறாங்க. எனக்கு புரியவே இல்லை மக்களே, புரியலை. இப்படி தாண்டா ஒரு தமிழன்னு உட்காந்து அழுகுனா புரியலை. 5 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளுங்க வந்து சீமான மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்து உட்காந்தா தான் நம்ம ஆளுங்க போவாங்க, இல்லாட்டினா இவங்க தான் போவாங்க. அது வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாதனால அது உங்களுக்கே தெரியும். அது வெளிப்படையாக வந்து ஏன் இது நடக்குது, எதனால் இப்படி நடக்குது, எதனால் சீமானோட அரசியல் மட்டும் இங்கே புறக்கணிக்கப்படுது, எதனால் Seeman மேலே மட்டும் இவ்வளோ தூரம் வன்மத்தை வந்து கொட்டுறாங்க, அத்தனை யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அத்தனை விதமாக, அதாவது ஒரு ஒரு விதமாக அண்ணன் சீமானை வந்து டிகிரேட் பண்ணுவானுங்க. அண்ணன் Seeman மேலே வந்து விமர்சனம் வைப்பாங்க. Seeman வந்து அந்த பெண்ணோட இப்படி பழகிட்டார், இந்த பெண்ணோட இப்படி பழகிட்டார், சீமானுக்கு அங்கே சொத்து இருக்குது, இங்கே சொத்து இருக்குது. ஏன்னா அவர் பேசுகிற அரசியல் தமிழர்களுக்கான அரசியல். தயவு செஞ்சு அண்ணன் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அண்ணன் சீமானை வந்து முதலமைச்சரை உட்கார வைங்கப்பா, அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் முன்னேற முடியும். இல்லாட்டினா வந்தவன் போனவன்லாம் அப்படி தான். தமிழன் தாங்க நான் நினச்சிச்சு. Gukesh வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வர்றான், அவன் தமிழனாக இருக்கான், தமிழோட வீரத்தை. ஆனாங்க சந்திரபாபு நாயுடு வந்து என்ன போடுறாரு, தெலுங்கு பாயின்னு போடுறார். இவர் சந்திரபாபு யாரும் உங்களுக்கு தெரியும்ல, அவர் தான் 20 பேர்த்த ஆந்திரா காட்டுக்குள்ளே வந்து சுட்டு கொல்றாங்க. ஒரு வருத்தம், பாவம் இறந்து போயிட்டாங்களே, பாவம் அப்பாவி தொழிலாளர்களே, ஒரு இரங்கல். ஒரு நம்மெல்லாம் இப்போ யாராவது இது பண்ணிட்டாங்கன்னா துரோகிகள் இறந்துட்டா கூட என்ன பண்ணுவோம், ஒரு இரங்கல் செய்தி போடுவோம், ஒரு கண்ணீர் வடிப்போம். அப்படி கூட இல்லை. ஆனால் அவர் போடுறாரு தெலுங்கு பாயின்னு.
நிறைய பேர் இப்படி தான் ஊருக்குள்ளே ஏமாத்துறானுங்க. நான் தமிழ் நல்லா பேசுவானுங்க, நல்லா தமிழ் பேசிட்டு நல்லா எல்லாம் பண்ணிட்டு கடைசியில். அதனால தான் நம்ம ஆளுங்க கொஞ்சம் யாருக்கும் ஃபயர் விடாதீங்கப்பா, அவர் சித்தாந்தத்தை பார்த்துங்கப்பா. சில பேரெல்லாம் வந்து மாடுலேஷனாக தமிழில் பேசுவானுங்க. நம்மளுக்கு அப்படி பேச தெரியாது. மாடுலேஷன் பேசுவானுங்க. கலைஞர் கருணாநிதியோட வசனத்தை எல்லாம் பேசி காட்டுவானுங்க. அது யாரை சொல்கிறேன்னு அடுத்து ஒரு வீடியோவில் மெயினாக அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். சரி, அதை எதுக்கு இங்கே கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருக்கேன். ஆனால் வந்து இப்போ பேசணும். பார்த்துங்க, இவங்க தமிழ் தேசிய கொஞ்சம் தமிழ் தமிழ்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க பூரா திராவிட சித்தாந்தத்தில் இருப்பாங்க. திராவிட சித்தாந்தம் அப்படின்னாலே தமிழர்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் விழிச்சுக்கணும். அவன் தமிழனாக இருந்தால் திராவிட சித்தாந்தம் மேக்சிமம் பேச மாட்டான். அப்படியே பேசுகிறான் அப்படின்னா அவனோட பின்புலத்தை நம்ம பார்க்க வேண்டும். சரி, அதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சொன்னால் அது வேறு, அது உங்களுக்கே தெரியும். ரைட்டு, உங்கள் இடத்துக்குள்ள சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.